அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? படிப்பு எப்படி போயிட்டுருக்கு? நல்லா படிச்சுட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிவில் இன்றைக்கி என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க, சரிங்களா? டெய்லியுமே வீடியோக்கு கீழே சார் நான் இன்றைக்கி இதை படித்தேன், இன்றைக்கி இதை படித்தேன், இதை படித்தேன்னு கமெண்ட் போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், எனக்கும் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று வீடியோக்கு கீழே நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, சார் ஜிஎஸ் பகுதிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி படிக்கணும்னு ஒரு ஐடியா கொடுங்க சார், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலாறு பகுதியை எப்படி படிக்கணும், என்ன பாடங்களை படிக்கணும், எந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வரலாறை படிக்கிறதா இருந்தால் சில விஷயங்களை மைண்டில் வச்சுக்கணும். வரலாறு பகுதியை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இதுவும் ஒரு முக்கியமான பகுதி தாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கேள்வி கன்ஃபார்மாக வந்துடும். பத்து கேள்வி தாண்டியும் வர வாய்ப்பு இருக்குது. இந்த பத்து கேள்விக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு எட்டு கேள்விக்காவது ஆன்சர் தெரிய அளவுக்கு படித்து வச்சுருந்தா போதும். மீதி ரெண்டு கேள்வியே நம்ம எப்படியோ ஒன்று போட்டால் கூட ஆன்சர் மாட்டிக்கும், சரிங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வரலாறு பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பகுதி. இந்த பகுதியில் காம்படிஷன் மிக அதிகம். காம்படிஷன் அப்படின்னா நிறைய பேர் இந்த வரலாறு பகுதியை படிப்பாங்க. நீங்கள் படிப்பீங்க, நான் படிப்பேன், இன்னொருத்தர் படிப்பார். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய ஒரு பகுதினா வரலாறு பகுதி தான். ஸோ வரலாறு பகுதிக்கு நாம் என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு நம்ம வேறு சிலபஸுக்கு போயிடணும், சரிங்களா? எனக்கு வரலாறு பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக உட்காந்து வரலாறையே படிச்சுக்கிட்டு இருந்தால் என்னால் பாஸ் ஆக முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். எத்தனை கேள்வி வரப்போகுதுங்க? பத்து கேள்வி வருமா? இந்த பத்து கேள்விக்கு நான் வந்து எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோதான் படித்தா போதும். நான் வரலாறை மட்டும் முழுசாக படிச்சுட்டு போனேன்னா என்னால் இதை தாண்டி அறிவியலுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா? இல்லை பொருளாதாரத்துக்கு ஆன்சர் பண்ண முடியுமா? முடியாது. அந்தந்த பகுதியை படிச்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ வரலாறு பகுதிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த முக்கியத்துவத்தை மட்டும் கொடுக்கணும், புரியுதுங்களா? இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த பகுதிக்கு இவ்வளோ தான் படித்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிவிட்டு படிச்சுட்டு அடுத்தடுத்த சிலபஸுக்கு போகணும். இப்போ காம்படிஷனே இல்லாத பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸு. சயின்ஸை யாராவது படிப்பாங்களான்னு கேட்டால் படிக்க மாட்டாங்க. எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸையும் படிக்க மாட்டாங்க. இந்த பகுதியெல்லாம் காம்படிஷன் கம்மியான பகுதி. ஸோ அந்த பகுதியிலையும் நம்ம மார்க்கை நல்லா ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும். நான் முந்தைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன், கொத்து கொத்தா மார்க்கு எங்கே கிடைக்குமோ அந்த பகுதியில் தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணி கொத்து கொத்தா எங்கே மார்க் கிடைக்குமோ அந்த பகுதிக்கு தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நல்லா கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வரலாறு பகுதியை முதல்ல படிக்க வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா டென்த்து வரலாறு. டென்த்து வரலாறுல பாருங்களேன், ஒரு ஆறு பாடம் தான் இருக்குது. இந்த ஆறு பாடத்துலேருந்து பல்காக கேள்வி வரும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த பாடங்களை மட்டும்தான் முதல்ல படிக்கணும். முதல்ல இந்த பாடங்களை தான் படிக்கணும். இதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இதை படிச்சுவிட்டேன் சார், எனக்கு தரவாக தெரியும் சார், நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஆன்சர் பண்ணுவேன்னு சொன்னால் தான் அடுத்த பகுதிக்கு நீங்கள் நகரணும். புரியுதுங்களா? நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பத்தாவது ஹிஸ்ட்ரி, இந்த ஆறு பாடத்தை கரைச்சி குடிச்சிட்டு தான் நீங்கள் அடுத்த பகுதிக்கே போகணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நான் பத்தாவது படிச்சிட்டேன் சார், எனக்கு தரவாக தெரியுது சார், நான் வந்து முக்கியமான நோட்ஸ் எடுத்துட்டேன், படிக்கிறேன், புக் பேக் கொஷின் எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு அத்துப்படியாக இருக்குது சார், அடுத்து நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அடுத்தது நைன்த்துக்கு போகணும். நைன்த்தில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் ரெண்டே ரெண்டு பாடம் தான். ரெண்டே ரெண்டு பாடம் தாங்க. ஒன்று பண்டைய நகரங்கள். இந்த பண்டைய நகரங்கள்லாம் எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. இதில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும்தான் படிக்கணும். சிந்துவெளி நாகரிகத்தை மட்டும்தான் படிக்கணும், வேறு படிக்கக்கூடாது. அடுத்தது தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். இது Unit eight அந்த மாதிரி சமயத்திலலாம் வரும். Unit எட்டு ஒன்பது அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கவர் ஆகும். ஸோ இதையும் நீங்கள் டீப்பாக படிக்கணும். புரியுதுங்களா? இந்த ரெண்டு பாடத்தை மட்டும் நீங்கள் படித்தா போதும், வேறு எதையுமே நீங்கள் படிக்க தேவையில்லை. சரிங்களா? அப்போ நைன்த்தில் ரெண்டே ரெண்டு பாடம் தான் படிக்க போகிறீங்க. இதை ஒவ்வொரு நாள் எடுத்துக்கிட்டால் கூட ரெண்டு நாளில் படித்து தரவு பண்ணிடுவீங்க. சரிங்களா? ரைட் சார், நான் டென்த்து முடிச்சிட்டேன், நைன்த்து முடிச்சிட்டேன். அடுத்தது எயித்தில் வந்து மூன்றே மூன்று பாடம் தாங்க. இந்த மூணு பாடத்தில் மொதல் பாடம் மக்களின் புரட்சிங்கிற ஒரு பாடம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் டென்த்து மொதல் பாடத்தில் என்ன படிச்சிங்களோ அந்த கண்டென்ட் தான் இங்கே இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. டென்த்தில் முதல் பாடம் படிச்சிங்களே அந்த கண்டென்ட்டு தான் இங்கே இருக்கும். ஸோ இதை படிச்சிங்கன்னா அதை படிக்க தேவையில்ல, அதை படித்தா இதை படிக்க தேவையில்ல, அப்படி தான் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பாடம் மக்களின் புரட்சி நீங்கள் தரவை படிச்சிடணும். அடுத்த இரண்டு பாடம் என்னென்னு பார்த்தோம்னா இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை. பெண்களை பற்றி கண்டிப்பாக கொஷின் வரும். ஸோ இந்த இரண்டு பாடங்களும் உங்களுக்கு தரவாக தெரியணும். அப்போ நீங்கள் எயித்தில் மொத்தமாக மூணு பாடத்தை படிக்க போகிறீங்க, நைன்த்தில் ரெண்டு பாடம் படிக்க போகிறீங்க, டென்த்தில் ஆறு பாடம் படிக்க போகிறீங்க. இவ்வளோ தான். சரி, இவ்வளவும் தரவு பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அடுத்தது செவன்த்து. செவன்த்து வந்து பருவம் பருவமாக இருக்கும். இதில் முதல் பருவத்தில் ரெண்டு பாடத்தை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று பிற்கால சோழர்கள் பாண்டியர்களை பற்றி நீங்கள் படிக்கணும். டெல்லி சுல்தானியம், டெல்லி சுல்தானியம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம். சரிங்களா? நீங்கள் இந்த ரெண்டு பாடத்தையும் தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? நல்லா தரவு பண்ணிடுங்க. ரெண்டே ரெண்டு பாடம் தான். அடுத்தது ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் மூன்று பாடம் இருக்கும். மூன்று பாடமும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. விஜயநகர அரசு, பாமினி அரசு, முகலாய பேரரசு, மராத்திய அரசு, இந்த மூன்றுமே மிக முக்கியமானது, படிச்சிருங்க. அப்போ செவன்த்தில் அஞ்சு பாடம் தான். செவன்த்தில் மூன்றாம் பருவத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து முக்கியமான பாடம்னு எதையுமே வைக்கலை, முக்கியமான பாடமாக நான் கருதலை. ஸோ இதை விட்டுருங்க. சரிங்களா? மூன்றாவது பருவத்தில் ஒரு பாடம் கூட இல்லை, விட்டுருங்க.
அடுத்தது சிக்ஸ்த்து, ஆறாவதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சில முக்கியமான பாடங்களை சொல்கிறேன். முக்கியமான பாடங்களோடு நீங்கள் நிப்பாட்டக்கூடாது. ஆறாவதை யோசிச்சு பாருங்களேன். ஆறாவது பாடம் அப்படிங்கிறது அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவது போகிற பையனுக்கார ஒரு பாடம். இதில் பேசிக்கான வரலாறை பற்றி சொல்லியிருப்பாங்க. வரலாறுனா என்ன, என்ன இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதானே. இப்படி நினச்சிக்கோங்க, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதானே. அப்போ ஆறாம் வகுப்பை நீங்கள் ஓரலாக புரட்டி தான் வைக்கணும். என்ன பாடம் இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கண்டென்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு மூணு முறை புரட்டினாவே போதும். ஆறாவதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கவே இருக்காது. ஒரு ரெண்டு முறை வாட்ச் விட்டிங்கன்னா மூன்றாம் முறை நீங்களே முக்கியமான பாயிண்ட் எடுத்துருவீங்க. அப்படி முக்கியமான பாயிண்ட்டை எடுத்து மட்டும் பார்த்தா போதும். எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் ஆறாவது பொறுத்த வரைக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, இப்போ நீங்கள் டென்த்து வந்து வரலாறு படிக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப டயர்டாயிருது, படிக்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சமயத்தில் சிக்ஸ்த்துடைய வரலாறை எடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், படிக்கிறதுக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமை நீங்கள் இதுக்காக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? நீங்கள் டென்த்துலேருந்து ஆறு வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டிங்கனாவே போதும், அவ்வளோதான். அப்போ நீங்கள் ஆறு டு டென்த்து நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்பில் சில முக்கியமான பாடங்கள் இருக்குது. பன்னெண்டாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பாடம் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப பெரிய பாடங்கள், கண்டென்ட்டு நிறைய இருக்கும். பட் நீங்கள் ஆறு டு பத்துக்குள்ளே என்ன படிச்சீங்களோ அந்த கண்டென்ட்டு ஒரு ஐம்பது சதவீதம் வரும். ஒரு ஐம்பது சதவீதம் அங்கே வரும். எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது நாற்பது சதவீதம் மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதையெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா டுவெல்த்து போய் படிச்சிருங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு லெவன்த்து போய் படிக்கிறதா இருந்தால் படிங்க, புரியுதுங்களா? சார் நான் வந்து பதினொன்றாவது வந்து படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் நான் பதினொன்றாம் வகுப்பு வரலாறை படித்ததே கிடையாது. புக்கு வாங்கி வச்சுருக்கேன், பட் நான் படித்ததே கிடையாது. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியும் நான் அந்தளவுக்கு படிக்கல. நான் ஃபோக்கஸ் பண்ண ஏரியா ஆறு டு பத்து. ஆறு டு பத்தில் எங்கே கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதை வச்சே மேனேஜ் பண்ணிட்டேன், புரியுதுங்களா? இங்கிருந்து தான் கொஸ்டின் வரும். டுவெல்த்து லெவன்த்தில் வந்து ரொம்ப மினிமலான கொஷின் தான் வரும். இது ஏன் வந்து படிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது ரெண்டும் பெரிய சிலபஸ்ஸு. பதினொன்றாவதும் பன்னெண்டாவதும் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற சிலபஸ்ஸு. நீங்கள் என்னதான் முக்கி முக்கி படித்தாலும் படித்தாலும் ஹிஸ்ட்ரியில் பத்து கொஷின் தான் வரப்போகுது. இந்த பத்து கொஷினில் ஏழு கொஷின் எட்டு கொஷின் கீழ் வகுப்புலேயே நீங்கள் ஆன்சர் போட்டுருவீங்க. மீதி ரெண்டு கொஷின், ரெண்டு கொஷினுக்கு எப்படி பார்த்தாலும் நீங்கள் இழுத்து பிடிச்சா ஒரு கேள்வி வாங்கிடலாம். ஸோ இந்த ரெண்டு கொஷினுக்காக நீங்கள் உங்களுடைய உழைப்பை போட்டு கடினப்பட்டு நீங்கள் படிக்கிறீங்க, பதினொன்று பன்னெண்டு படிக்கிறீங்கன்னா சப்போஸ் வந்தால் ஓகே, வரலைன்னா உங்களுடைய உழைப்பு வேஸ்ட்டு தான்.
நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நீங்கள் படிக்கிறது வரலாறு மட்டும் கிடையாது. நீங்கள் வரலாற்று ஆய்வாளர் தேர்வுக்கு போகிறது கிடையாது. நீங்கள் அறிவியலை படிக்கணும், ஜாகிரஃபி படிக்கணும், புவியியல் படிக்கணும், இன்னும் Polity இருக்குது, நடப்பு நிகழ்வுகள் இருக்குது, தமிழ் இருக்குது, கணக்கு இருக்குது, எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குற சமயத்தில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து உட்காந்திங்கன்னா அந்த ரெண்டு கேள்விக்காக டைம் வேஸ்ட்டு. புரியுதுங்களா? அதனால் சார் நான் எல்லாமே தரவு பண்ணிட்டேன் சார், ஆறு டு பத்து நீங்கள் சொன்ன பாடங்களை தரவு பண்ணிட்டேன் சார், எனக்கு இப்போ டைம் இருக்குது சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா அந்த சமயத்தில் பன்னெண்டு படிக்கலாம். பன்னெண்டை ஃபஸ்ட்டு ப்ரிப்பரன்ஸ் கொடுத்து படிச்சுட்டு அப்புறம் பதினொன்றுக்கு போங்க. உங்களுடைய சாய்ஸ் தான். அப்புறமேட்டுக்கு வந்து நாங்கள் வந்து படிச்சிருப்போம், குமார் சார் சொல்லி தான் நாங்கள் படிக்காம விட்டோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை நான் சொல்கிறேன், நான் படிக்கலை, நான் பாஸ் ஆகியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? ரைட். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஆறு டு பத்துக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உங்கள் கையில் பத்துக்கு ஏழு கேள்விக்கு ஆன்சரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் அடுத்தடுத்த வகுப்பில் படிக்க ஆரம்பிங்க. சார் நான் இப்போ ஆறு டு பத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பதினொன்று பன்னெண்டு படிக்க விருப்பம் இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னா அடுத்து ஜாகிரஃபி போங்க. ஜாகிரஃபியில் முக்கியமான பாடம் என்ன? டென்த்து தான். டென்த்தை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அங்கே வந்து பத்து கேள்விக்கு ஏழு கேள்வி உங்கள் கையில் ரெடியாக இருக்கும். அடுத்தது எக்கனாமிக்ஸ் போங்க, எக்கனாமிக்ஸ் படிங்க. இப்படி ஒவ்வொரு டாப்பிக்கும் படிங்க. கொத்து கொத்தாக மார்க்குக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு மார்க்குக்கு நம்ம பொறுக்கி பொறுக்கி அப்புறம் எடுத்துக்கலாம். சரிங்களா? நமக்கு தேவை பல்கான மார்க்கு தான். ஒரு மார்க் ரெண்டு மார்க் இப்போ நமக்கு தேவை கிடையாது. சரிங்களா? அதனால் நான் சொன்ன முக்கியமான பாடங்களை படிச்சிருங்க. ஆறு டு பத்துக்குள்ளே படித்து முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு பன்னெண்டு அப்புறம் பதினொன்று இந்த ஆர்டரில் போங்க. வெற்றி உங்களுக்கு உறுதியாக இருக்கும். அதை விட்டுட்டு தயவு செஞ்சு வரலாறு பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக பதினொன்று பன்னெண்டு இங்கேயே செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உண்மை புரியாது. எக்ஸாம் அப்போ தான் உண்மை புரியும். நம்ம ஒரே சப்ஜெக்டுக்குள்ளே டைமை இவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். காலம் தாழ்த்தி உண்மை புரிஞ்சு என்ன பண்ணுறது? படிக்க டைமாக இருக்கும், டைம் இருக்காது. ஸோ நல்லா டைமை பயன்படுத்திக்கோங்க. எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, நீங்கள்லாம் எப்படி படிக்கிறீங்க? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? அதை பற்றி முதல்ல சொல்லுங்கள். என்ன இன்றைக்கி படிச்சீங்க, இன்றைக்கி எவ்வளோ நேரம் படிச்சீங்க, என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். நம்ம டெய்லியுமே இதை பற்றி எக்ஸாம் வரைக்கும் பேசுவோம். கண்டிப்பாக உங்களால் முடியும். சரிங்களா? எல்லாராலையும் முடியும், உங்களாலையும் முடியும். கண்டிப்பாக நீங்கள் இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. சரிங்களா? இந்த தொண்ணூறு நாள் ஃபேமிலி பிரச்சனை, வீட்டில் கஷ்ட சூழ்நிலை, வேலைக்கு போகல, இதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. தொண்ணூறு நாள் நம்மளுக்கான நாள், இன்னும் எண்பத்தெட்டு நாள் இருக்குது. ஸோ எண்பத்தெட்டு நாளையும் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டு. புரியுதுங்களா? அதற்கான நாளை நீங்கள் தான் உருவாக்கணும். சரி, நல்ல நாளாக இன்றைக்கி அமையட்டும். All the best. நல்லா படிங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஜாகிரஃபி என்ன பாடம் படிக்கணும், எக்கனாமி என்ன பாடம் படிக்கணும், ஒவ்வொரு பகுதியையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.